பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளான சிறு பிணக்குக்கு அது அவர்கள் உட்கட்சி விவகாரம், அதில் நான் கருத்து சொல்ல முடியாதுன்னு அரசியல் மரபோடு பேசிய விசிக தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அதே வேளையில இதையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பாட்டாளிகளுக்காக முழங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை கோட்பாடுகளை குறித்து விமர்சிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. முதல் முதல்ல பாஜகவோடு கைகோர்த்து கொண்டு பொது தேர்தலில் வென்ற விசிக அதையெல்லாம் மறந்து மறைத்து விட்டு இன்று தான் ஒரு இடதுசாரி கோட்பாட்டாளர் என்பது போல சித்தரிப்பது என்பதே விந்தையாகத்தான் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி இயக்கமாக இந்த மண்ணில் அறியப்பட்டது. ஆனால் இன்று பஞ்சாயத்துக்கு வருபவர்களை எல்லாம் பார்த்தால் அது முழுவதாக வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டதோ என்ற கேள்வியை திருமாவளவன் எழுப்பியிருக்கிறார். அதற்கு முன்பாக நான் முன்னாடி சொன்னது போலவே முதல் முதல்ல 2001 தான் விசிக ஒரு பொது தேர்தலில் வெல்லுது. அதுவும் அவருடைய சின்னத்துல இல்ல. அப்போ அவர்கள் பாஜகவோடு கூட்டணி அமைத்து வலதுசாரி இயக்கத்தோடு கூட்டணி அமைத்து தான் பொது தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு இடத்திலையும் எந்த ஒரு தருணத்திலையும் தன்னுடைய தனித்துவத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோது விட்டு கொடுத்ததல்ல. இந்த மண்ணில் கம்யூனிஸ்ட் இயக்கங்களை இடதுசாரி கொள்கைகளை கைவிட்ட போதிலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி முழுவதாக தான் வகுத்த கொள்கை ஆசானான காரல் மார்க்ஸை இன்னமும் பின்பற்றி கொண்டிருக்கிறது. அதனால் தான் பாட்டாளிகளும் தொழிலாளர் வர்க்கத்தினரும் அடிப்படைவாதிகளும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் தான் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவில் இருந்து விலகிய போது விசிக முழுவதுமாக திமுக கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது என்பது போல ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஒரு பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக, அடிப்படை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட விசிக 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் ஆட்சி செய்து கொண்டிருந்த போதும், தமிழ் மண்ணை சுரண்டுகின்ற போதும் கூட, அவர்களால் பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய உரிமை பல நேரங்களில் பறிக்கப்பட்ட போதும் கூட, திமுகவிற்கு எதற்காக விசிக இப்படி வரிந்து கட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக நானே பல முறை வருத்தப்பட்டது உண்டு. பாரதிய ஜனதா கட்சியை வலதுசாரிகள் என்பது சொல்வது எந்த அளவிற்கு ஏற்புடையதோ அதில் சற்றும் தலைத்ததில்லை திமுகவை வலதுசாரி இயக்கம்னு சொல்றது. ஏன்னா திமுக நேத்தியம் முந்தாலும் ஆட்சி கட்டில் அமரல, 60 ஆண்டுகளாக ஆட்சி கட்டில இருக்கு. அந்த 60 ஆண்டுகள்ல பல முறை வலதுசாரிகளுக்கு ஆதரவாகத்தான் இருந்திருக்கு, வலதுசாரி கொள்கைகளை ஆதரித்து தான் இருந்திருக்குது. இந்த 60 ஆண்டு காலத்துல எதிர்கட்சியாகவோ ஆளும் கட்சியாகவோ இடதுசாரிகளின் பக்கம் நின்று அடிப்படை மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக ஒருபோதும் திமுக அவர்களுக்காக குரல் கொடுத்ததோ, அவர்களுக்காக வரிஞ்சு கட்டியதோ, அவர்களுடைய வாழ்வுரிமைக்காகவோ பாடுபட்டதில்லை. பாடுபடக்கூட தேவையில்ல. ஆட்சியில இருக்கிற போது, அதிகாரத்துல இருக்கிற போது அவர்களுக்கென்று கண் துடைப்பு அரசாணை வெளிவந்திருக்குமே தவிர அக்கறையோடு அரசாணை வெளிவந்ததில்லை. இன்றைக்கும் பஞ்சநல மீட்பிற்காகவும் பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய உரிமைக்காகவும் இன்றும் அடித்தட்டு மக்கள் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதே திமுக எதிர்த்து, இதே திமுக எதிர்த்து. தைலாபுரத்தில் மேதகு ஐயா அவர்களை ஆடிட்டர் குருமூர்த்தி தேடி வந்து சந்திக்கிறார் என்றால் அது எங்கள் ஐயாவின் ஆளுமை குறியீடு.
தைலாபுரத்து தெய்வமும் பாட்டாளிகளின் தலைவரும் ஒருபோதும் பிற இயக்க தலைவர்களை தேடி சென்று சந்தித்ததாக சிறு வரலாறும் கிடையாது. இதை நன்கு புரிந்து உணர்ந்த திருமாவளவன் அவர்களுடைய இப்படியான பேச்சின் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள இயலாது.